ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உன் கமல நற்பாதம் பற்றுகிறேன். ஆனூபுரார்பித சுஜாத சுகந்தி புஷ்ப சௌரப்ய சௌரபகரௌ சமசன்னிவேஷௌ சௌம்யௌ சதானுபவனேபி நவானுபாவ்யௌ ஸ்ரீவேங்கடேஷ சரணௌ சரணம் பிரபத்யே. உன் திருவடிகளை சிலம்பு மறையும் வரை உயர்ந்த மணமுள்ள மலர்களால் அர்ச்சிக்கின்றனர். ஆயின் மணம் பெறுவது மலர்களே. தினமும் சேவிக்கிறேன், புதியவைகளாகவே இருக்கின்றன. கண்களுக்கினிய அத்தகைய உன் திருவடிகளை சரணமடைகிறேன். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. ததஸ்து காஞ்சித் பரிணீய கன்யாம் கிருஹஸ்த தர்மஸ்திதிராபகாஞ்ச்யாம் ச பூர்வபக்ஷ அப்யசனாய மாயி சந்நியாசினம் யாதவ சம்பிரகாசம். அதற்குப் பின் ஒரு கன்னியை மணம் புரிந்து இல்லறம் மேற்கொண்டவராய் பூர்வபக்ஷ சாஸ்திரங்கள் வாசிப்பதற்காக காஞ்சியில் வாழ்ந்த மாயாவாதி சந்நியாசியான யாதவ பிரகாசரை அடைந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணுராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधी नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ मेषमासे चतुर्दश्याम् अस्यां तिथौ इन्दुवासर युक्तायां हस्तानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜ முனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் சித்திரை மாதம் ஹஸ்த நட்சத்திரம். தேவப்பெருமாள், பதரிநாராயண பெருமாள், திருநாராயண பெருமாள், கூரத்தாழ்வான், கிடாம்பியாச்சான், திருவரங்கத்தமுதனார் ஆகியோருடைய திருநக்ஷத்திரம். பதரிநாராயண பெருமாள் அனுபவம். பதரிகாசிரமம், திருவதரி ஆசிரமம், ஸ்ரீ பதரீவன புரி க்ஷேத்திரம். புகழ்பெற்ற பதரிவனம் என்ற திருவதரி என்னும் இத்திவ்ய தேசத்தில் பதரி நாராயண பெருமாள் என்ற திருநாமத்துடன் அரவிந்தவல்லி தாயாருடன் தப்த விமான நிழலில் தப்த குண்ட தீர்த்தக்கரையில் கிழக்கு நோக்கி அமர்ந்த திருக்கோலத்தில் தானே நாராயணனாகவும் நரனாகவும் இருந்து முக்தியை அருளும் தத்துவ பேரறிவை உபதேசம் செய்தவராய் நரனுக்கு காட்சி கொடுத்தருளிய நிலையில் விளங்குகிறார். இங்கு நரனுடன் நாராயணன் இருக்கிறான். இவ்விடம் கொடுக்கப்படும் தானமும் தவமும் ஓதிய மந்திரமும் விசேஷ பலனை தருகிறது. விசேஷமாய் அவ்விடம் மகாதேவருக்கு பிரீத்தியான தீர்த்தமாகிய கங்கை இருக்கிறது. இவ்விடம் பிதுர்கர்மம் செய்பவன் தன் குலத்து பிதுர்களையெல்லாம் துன்பத்தினின்று கடக்கச் செய்கிறான். இங்கு சுடுகையுடன் கூடிய தீர்த்தம் விஷ்ணு தீர்த்தம். இதில் சந்திர சூரியர்கள் முதலியோர் கோயில்கள் இருக்கின்றன. திருக்கோயில் அமைந்துள்ள இடம் விசாலபுரி என்று வழங்கப்படுகின்றது. திருக்கோயிலுக்கும் அலகநந்தா நதிக்கும் இடையில் தப்த குண்டம் உள்ளது. நாள் முழுவதும் வெந்நீரூற்றுகளில் இருந்து வரும் வெந்நீரால் அடிக்கடி இது நிரப்பப்படுகின்றது. திருத்தல பயணிகள் இதில் நீராடியதும் திருக்கோயில் வழிபாட்டிற்கு தயாராக உள்ளனர். இதனை அடுத்து சில அடி தொலைவில் சிம்மத்வாரம் உள்ளது. இதை சேவித்த பின்னர்தான் திருக்கோயிலுக்கு போக வேண்டும்.
பதரி என்பது வடமொழியில் இலந்தை மரத்தின் பெயராகும். அம்மரங்கள் அடர்ந்து கிடக்கும் இடம் வதரி. வதரிநாதன் எழுந்தருளியிருக்கும் திருமலை முழுவதும் வதரி எனப்படும். இலந்தை பழம் பெரிய பிராட்டியாருக்கு திருவுகப்புக்குரியது. திருக்கோயில் முழுவதையும் சூழ்ந்த நிலையில் ஒரு பெரிய இலந்தை மரம் உள்ளதென்றும் கலியுகத்தில் அது மக்கள் கண்கட்கு புலனாகாது என்றும் சொல்லப்படுகின்றது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள். சரம ஸ்லோகங்களை அனுசந்தானம் செய்தல். கூப்பிய கரங்களுடன் கீழே உள்ள வராக சரம ஸ்லோகத்தை சொல்ல வேண்டும். ஸ்திதே மனசி சுஸ்வஸ்தே ஷரீரே சதியோ நரஹ தாது சாம்யே ஸ்திதே ஸ்மர்த்தா விஸ்வரூபஞ்ச மாமஜம் ததஸ்தம் ம்ரியமானந்து காஷ்டபாஷாணசந்நிபம் அஹம் ஸ்மராமி மத்பக்தம் நயாமி பரமாம் கதிம். யஹ் நரஹ எந்த மனிதன், மனசி ஸ்திதே சதி மனம் அசையாமல் நிலைத்திருக்கும்போது, ஷரீரே சுஸ்வஸ்தே உடல் நோயேதுமின்றி இருக்கும்போது, தாது சாம்யே ஸ்திதே சதி வாதம் பித்தம் ஸ்லேஷ்மம் என்ற தாத்துக்கள் மூன்றும் ஒரே அளவாக இருக்கும்போது, விஸ்வரூபம் சித் அச்சித் உயிர் ஜடப்பொருள் ஆகிய எல்லாவற்றையும் தனக்கு உடலாக கொண்டவனும், அஜம் ச பிறப்பு இல்லாதவனுமாகிய மாம் என்னை ஸ்மர்த்தா ஒரு தடவை நினைக்கிறானோ ததஹ அங்ஙனம் நினைத்த பிறகு மிரியமானம் மரணமடையா நிற்பவனாய் அது காரணமாக காஷ்ட பாஷாண சந்நிபம் மரம் கல் என்றிவற்றோடு ஒத்து என்னை நினைக்க முடியாத நிலையில் இருக்கிற தத் மத்பக்தம் அந்த எனது பக்தனை அகம் ஸ்மராமி நான் நினைக்கிறேன். ததஹ உடனே பரமாம் கதிம் மேல் எல்லையான பயனை தம் நயாமி அவனை அடைவிக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.